அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சூப்பரான கருப்பு கவுனி லட்டு செய்யலாங்க. கருப்பு கவுனி லட்டு செய்யறதுக்கு கருப்பு கவுனி அரிசி இன்றைக்கி நான் 1 கிலோ எடுத்துகிட்ருக்கேன். இதை கழுவி வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கடாயில் சேர்த்து வறுத்துக்கலாம். கேஸில் ஒரு கடாய் வச்சு கடாய் கொஞ்சமாக சூடு ஏறினதும் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பு கவுனி அரிசி சேர்த்து வறுத்துக்கணும். இது நல்லா பொரியிற அளவுக்கு வறுக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரியிற அளவுக்கு நாங்கள் வறுக்கணுங்க. பாதி அளவு பொரிஞ்சதுக்கப்புறம் சிம் பண்ணிக்கோங்க. மிதமான தணல்லையும் சிம்லையும் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு நல்லா பொரியிற அளவுக்கு இந்த அரிசி எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. எல்லா அரிசியும் வறுத்தாச்சுங்க. இதோட கூட நான் ஒரு 10-12 ஏலக்காய் சேர்க்குறேன். சேர்த்து இதை நான் மிஷினில் கொடுத்து இப்போ அரைச்சிட்டு வர போகிறேங்க. மிஷினில் கொடுத்து கருப்பு கவுனி அரிசி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ஏலக்காய் சேர்த்து கொடுத்ததுனால கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. இப்போது தேவையான அளவு எள், நிலக்கடலை, பாதாம், முந்திரி, இனிப்புக்கு தகுந்த வெல்லம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் தவிர இந்த 4 பொருட்களையும் தனித்தனியாக வறுத்துக்கலாம். வறுத்தாச்சுங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இதை கொஞ்சமாக எடுத்துடலாம். ஒரு பாதி அளவுக்கு எடுத்துட்டு இதில் வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த கருப்பு கவுனி மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ரன் விட்டுட்டு வந்துடலாம். அரைச்ச கலவையை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க.
நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து மீதி இருக்கிற இந்த நட்ஸ் பவுடரும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கருப்பு கவுனி மாவு சேர்த்து இதையும் ஒரு ரன் விட்டுட்டு வந்துடலாங்க. இப்போது இந்த கருப்பு கவுனி மாவு நான் எடுத்து வச்சிட்றேங்க. நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்ம லட்டு செஞ்சுக்கலாம். இப்போது இன்னொரு தடவை அரைச்ச பவுடரையும் இதோடு சேர்த்துக்கலாங்க. இது போல் மிக்சியில் சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சி கலக்கும்போது ஈவனாக கலக்குதுங்க. நல்லா சூப்பராக கலந்தாச்சு. கருப்பு கவுனி அரிசி மாவு, பருப்புகள் எல்லாம் வறுத்து அரைத்த கலவைகள், அப்புறம் வெல்லம் எல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி கலந்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போது தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக நெய் சூடு பண்ணியிருக்கேன். அந்த நெய்யை இதோடு சேர்த்து நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் லட்டு பிடிச்சிக்க வேண்டியது தான். நெய் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம நட்ஸ் எல்லாம் இதில் வறுத்து அரைத்து சேர்த்துருக்கோம். தேவைப்பட்டால் இதில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாங்க. வெல்லம் உங்களுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் அரைத்து சேர்த்துக்கோங்க. இது போல் கருப்பு கவுனி அரிசி வறுத்து அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும்போது நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். சூப்பராக தயாராகிடுச்சுங்க. லட்டுகள் எல்லாம் செய்து சாப்பிட்டு தயாராகிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் கலா கை பக்குவம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய லட்டு வெரைட்டிஸ் செய்திருக்கோம். எல்லா லட்டு வெரைட்டிஸ் பிளேலிஸ்ட்டையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a